அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வாழ்க்கையை நேசிப்பவர்கள், ஆகவே மரணத்தை வெறுக்கிறோம். ஆனால் எங்களின் லட்சியங்களுக்காக மரணத்தை நேசிக்கிறோம். ஏனென்றால் நாங்கள் வாழ்க்கையை நேசிப்பவர்கள். இது ராசோவினுடைய கவிதை வரிகள். ராசோ, ராஜேந்திர சோழன் என்கிற ராசோ, ராஜேந்திர சோழன் என்கிற ராசோ அசோகோஷ் ஒரு வைராக்கியமான கலைஞன். அந்த கலைஞன் கண்ணீர் விட்டதை யாராவது பார்த்திருக்கிறீர்களா? என்ன பார்த்திருக்கீங்களா? அடியனுக்கு அந்த பாக்கியம் கிட்டியது. 2021ஆம் ஆண்டு அமெரிக்கா வாழ் தமிழர்கள் ராசோவுக்கும் எழுத்தாளர் வண்ண நிலவனுக்கும் விருது வழங்கினார்கள். அந்த விழாவில் நாங்கள் பங்கேற்றோம், விருது பெற்றுக்கொண்டோம். அப்போது வண்ண நிலவனுக்காக பேச வந்த ஆ வெண்ணிலா, பத்திரிகையாளர் மாலன் இவர்கள் ராசோவை கடந்து போக முடியவில்லை. அப்போது பேசிய மாலன், ராஜேந்திர சோழன் அதிகாரத்துக்கு எதிரானவர், அதிகாரத்துக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர். எமர்ஜென்சி காலகட்டத்தில் அந்த அடக்குமுறையை எதிர்த்து 20 அம்சம் என்கிற ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். அதை பகடை செய்து ஒரு 21வது அம்சம் என்கிற ஒரு புதினத்தை எழுதினார். அந்த துணிவு யாருக்கு அப்போது வந்தது என்று அவர் அன்று சொன்னார். அது மட்டுமல்ல, அரசியல் அங்கே அரசியல் அதிகாரம் வந்தாலும் சரி, அமைப்பு ரீதியாக அதிகாரம் தலை தூக்கினாலும் சரி, ஏன் தான் சார்ந்திருக்கக்கூடிய அமைப்பில் ஒரு அதிகாரம் தூக்குகிறது என்றால், தலை தூக்குகிறது என்றால் அதை எதிர்த்து போராடக்கூடியவர் தான் ராஜேந்திர சோழன் என்று அவர் பதிவு செய்தார். தோழர்களே, நான் ஒரு பதிவை பார்த்தேன். அந்த பதிவை இங்கே சொல்வதற்கு முக்கிய காரணம், அவர் 21வது அம்சம் என்கிற அந்த புதினத்தை எழுதுகிற போது அந்த அடக்குமுறை எதிர்த்து தான் அவர் எழுதினார். அது கைகூடாத பிரதி என்று எப்படி நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு இரவு வந்து வீடியோ பதிவு செய்து எடிட்டிங் செய்து தமிழ் மண்மொழியில் நான் பதிவு செய்து படுத்து விட்டேன். காலையில் நான் அவருக்கு வழக்கம் போல தேநீர் தயாரித்து கொடுத்து விட்டு வீராவை அழைத்து கொண்டு வெளியே சென்றேன். வீரா அவர்கள் விட்டு செல்லப்பிராணி, அதுவும் செத்து விட்டது. அதன் பிறகு பாத்ரூம் வந்து என்னுடைய கடமைலாம் முடிச்சுட்டு வெளியே வந்தபோது ராசோ கண்ணீர் வடித்து கொண்டிருந்தான். நான் அதிர்ச்சியாகிவிட்டேன். என்ன தோழரே, என்ன ஆயிற்று என்று நான் அவரை கேட்டேன். அதற்கு கேட்டுக்கொண்டே அவர் அருகில் சென்றபோது அந்த காணொலியை பார்த்து கொண்டிருந்தார். அதிலே IAS அதிகாரியும் எழுத்தாளருமான திலகவதி அவர்கள் ராசுவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர் பேசினார், ஒரு மனிதனை நாம் எப்படி நேசிக்கிறோம், அவன் நம்மை எப்படி நேசிக்கிறான். அதாவது நாம் எத்தனை மனிதர்கள் நேசிக்கிறோமோ அவர்கள் நம்மை எவ்வளவு பேர் நேசிக்கிறார்கள் என்பதுதான் வாழ்வின் சாராம்சம். இன்றைக்கு இத்தனை ஆண்டு காலம் கழித்து ராசோவுக்காக இவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறது, கொண்டாடி கொண்டிருக்கிறது என்று அவர்கள் சொன்னார்கள். தோழர்களே, இன்னொரு செய்தியை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அவர் மார்க்சியத்தையும் அதீத முற்போக்கையும் முற்போக்கு தமிழ் தேசியத்தையும் கிண்டல் அடித்தார் என்று ஒரு பதிவை பார்த்தேன். நான் இதுக்கெல்லாம் பேச சொல்லுங்க பாருங்க. ராசு ஒரு தீர்க்கதரிசி, அவர் சொல்லிவிட்டு போய்க்கிறார். மார்க்சியம் என்பது கம்யூனிசம், சோசலிசம் அந்த லட்சியங்களின் மீது எனக்கு ஈர்ப்பு அல்ல. அது இந்த பேரண்டத்தை, இந்த இயற்கையை, இந்த பேரண்டத்தை, இந்த இயற்கையை, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இந்த வாழ்விலை புரிந்து கொள்ள உதவக்கூடிய ஒரு முறைமையாகும் என்றார். அதே போல இந்த சமூகத்தை, இந்த தத்துவம் என்பது மக்களை உன்னதப்படுத்தவும் அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்தவும் எல்லா சமூக நலனுக்காக அறிவியல் பூர்வமாக அணுகக்கூடிய ஒரு உன்னதமான தத்துவமாகும் என்று சொன்னார். ஆகவே அந்த தத்துவத்தை நான் கண்டதுமில்லை, இதுவரை இது போன்ற ஒரு தத்துவத்தை நான் கண்டதுமில்லை, கேட்டதுமில்லை என்று கூறினார். ஆகவே தோழர்களே, அவர் தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் உங்களோடு பதிவு சொல்ல எனக்கு கால அவகாசம் இல்லாததால் இத்துடன் இந்த உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். ராஜேந்திர சோழன் என்கிற அஸ்வகோஷ் அவர்கள் உடைய நாம வாழ்க வாழ்க என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் அஸ்வகோஷ் என்ற ராஜேந்திர சோழன் அவர்களுக்கு இன்னைக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய தோழர் மணியரசன் அவர்கள், படத்தை திறந்து வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன், அதுபோன்று இங்கே இந்த முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட தங்கர்பச்சான் அவர்கள், வெளியிட்ட நீதியரசர் உள்ளிட்ட அனைவருக்கும் முதற்கண் நான் சார்ந்துள்ள பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம் திண்டிவனம் ரோசனை தாய் தமிழ் பள்ளி சார்பில் முதல்ல வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கிறதுனால நான் சுருக்கமாக ஒரு செய்தியை சொல்லிடுறேன். இந்த பொதுவாக எனக்கு அவரை ஒரு 45 ஆண்டுகளாக தெரியும்.
அப்போது நாங்கள் முதல்ல அவருக்கும் எங்களுக்கும் நான் திண்டிவனத்தில் விழுப்புரத்தில் பேராசிரியர் பழமலை தலைமையில் நெம்புகோல் என்ற ஒரு அமைப்பில் நாங்கள் இயங்கி வந்தோம். அப்போ அவர் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தார். அதனால் அவர் அரசியலை மாவோ சொல்கிற மாதிரி அரசியலை ஆணையில் வைப்பார். அரசியலை முதன்மைப்படுத்தி தான் எல்லா விஷயத்தையும் பார்ப்பார், எவ்வளோ இலக்கியமாக இருந்தாலும். அப்படி பார்க்கும்போது அவருக்கும் எங்களுக்கும் ஆகாது. நாங்கள் அவருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவோம், அவங்க நம்ம அரசியலுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக அவர் குறிப்பாக ஒன்று சொல்லணும், அவர் அதிலிருந்து தமிழ் தேசிய அரசியலுக்கு தமிழ்நாடு மக்கள், அப்போ முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தில் இருந்தார். அப்புறம் தமிழ்நாடு மக்கள் கலை இலக்கிய பேரவை என்ற அமைப்பு ஏற்படுத்திய பிறகு அப்போ அவரோடு இணைஞ்சு பணி செய்யும்போது திண்டிவனத்தில் நாங்கள் ஒரு அரசு பள்ளி இல்லாத ஒரு திண்டிவனம் நகரம், அது வரைக்கும் 1986 வரைக்கும் கிடையாது. அப்போ அங்கே ஒரு அரசு பள்ளி கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கான தேவை இருந்தது. அப்போது அவர்தான் ஒரு அரசியல் ரீதியாக பின்புலமாக இருந்து டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தலைமையிலும், அதே மாதிரி வழக்கறிஞர் பவனந்தி, அதே மாதிரி மூத்த வழக்கறிஞர் பிரசன்னா தலைமையில் பிரசன்னா வெங்கடாஜலபதி, அவங்க மூணு பேரை உள்ளடக்கி ஒரு பள்ளி திறப்பு குழு அது எப்படி ஃபார்ம் பண்ணி அந்த பள்ளிக்கூடம் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதில் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களும் அதில் இருந்தாங்க. அப்புறம் அதுக்கு அங்கே ஒரு தடை ஏற்பட்டது. அந்த போராட்ட தடை ஏற்படும் போது நகர மக்களுடைய ஆதரவையெல்லாம் திரட்ட வேண்டுமானால் அனைத்து கட்சி மற்றும் இயக்கங்களை கொண்டு நகர கல்வி மேம்பாட்டுக் குழு அப்படி ஏற்படுத்தி அந்த போராட்டம் கடுமையாக அந்த போராட்டம் நடந்தது. அந்த போராட்டம் தான் தமிழகத்தை திண்டிவனத்தை நோக்கி திரும்பி பார்க்க வைத்தது. அந்த போராட்டம் அந்த அளவுக்கு நடைபெறுவதற்கு அடிப்படையான காரணம் அவர் ராஜேந்திர சோழன் அவர்கள் தான். இந்த இடத்துல நான் அதை சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் இது விஞ்ஞானத்தில் சொல்லுவாங்க, ஒரு நல்ல கண்டுபிடிப்புனா அது பல புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கணும், அதுதான் நல்ல கண்டுபிடிப்பும்பாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல இயக்கம்னா இந்த இயக்கம் கல்வி மேம்பாட்டுக்குழு இயக்கம் என்னாச்சுன்னா அடுத்த கட்டமாக 1989 மக்கள் கல்வி இயக்கம், 1990 வாக்கில் அது 90 99, அதுக்கப்புறம் அது மத நல்லிணக்க குழு ஒன்றை விட்டுட்டேன். 1995 தமிழ் உரிமை கூட்டமைப்பு, தமிழை ஆட்சி மொழி, தமிழை கல்வி மொழி, தமிழை தொடர் மொழி என்ற ஒரு மொழி கொள்கை அடிப்படையில் அந்த அமைப்பு, இப்படி பல அமைப்புகள் அடுத்தடுத்து தொடங்குவதற்கு, அது மாதிரி பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம் 1996, இப்படி பல அமைப்புகள் தொடங்குவதற்கு அந்த கல்வி மேம்பாட்டுக் குழு தான் அடிப்படை காரணமாக இருந்தது. அதற்கு எல்லாம் அவர் அடிப்படையாக இருந்து வந்தார். உதாரணமாக இந்த தமிழ் உரிமை கூட்டமைப்பு ஆரம்பிக்கும் போது உடனே மாநில அளவில் உள்ள எல்லாரையும் திண்டிவனத்துக்கு அழைத்து வந்து அதில் என்னென்ன கோட்பாடுகள், என்னென்ன நோக்கங்கள், கோரிக்கைகள், அதை அவ்வளவு பொறுப்பாக இருந்து அவர் தான் அதை ஏற்படுத்தி அதை செஞ்சார். அதை இந்த நேரத்தில் இருக்கணும். அதுக்கப்புறம் குறிப்பாக பழங்குடி இருளர் இன்னைக்கு அந்த அதனுடைய தொடர்ச்சியாக தான் நாங்கள் திண்டிவனத்தில் ஒரு தாய் தமிழ் பள்ளி தொடங்கினோம். அந்த தாய் தமிழ் பள்ளி இன்னைக்கு தமிழகத்தில் வந்து கட்டணமில்லா கல்வி, இந்த அரசாங்கம் எதுவும் நிதி உதவி செய்யலை, ஆனாலும் நாங்கள் கட்டணமில்லா கல்வியை கொடுத்து இன்னைக்கு நீதியரசர் சந்துரு போன்றவர்கள் இங்கே அந்த படத்தை திறந்து வைத்த நமது பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய அவர் அரைக்கு அந்த பள்ளிக்காக கட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி பலருடைய ஆதரவு இங்கே வந்திருக்கார். நெய்வேலியிலிருந்து இப்போ பச்சையப்பன் கல்வி அறக்கட்டளைக்கு செயலாளராக இருக்கக்கூடிய துரைக்கண்ணு வந்திருக்கிறார்கள். அவர் தான் எங்கள் பள்ளிக்கு அவர் தான் இப்போ அறக்கட்டளை தலைவராக இருக்கிறார். இப்படி அந்த பள்ளி இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் அதற்கெல்லாம் முக்கியமான மூல அதுக்கு விதையாக இருந்தவர் அவர் தான். அதனால இது இந்த இடத்துல சொல்லி ஆகணும். அடுத்தால பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம், அந்த சங்கத்தை ஏற்படுத்தினா சகோதரி லூசினா அவர்கள் அவங்க முன்னின்று அவங்கள வச்சு தான் முதல் ஒருங்கிணைப்பாளரை வச்சு அந்த இது ஏற்படுத்துகிறோம். அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தது அவங்க மயிலம் அவங்க வீட்டில் தான். ஒரு வருஷம் அங்கே தங்கியிருந்தாங்க. ஏன்னா திண்டிவனத்தில் பல போராட்டங்கள் நடத்தும் போது அங்குள்ள கிறிஸ்தவ நிறுவனங்கள் சில பிரச்சனைகள் ஏற்பட்டது. அதனால் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு சரியா 4/8/1996 அவர் வீட்டில் தான், அங்குள்ள தமிழ் தேச பொதுவுடைமை கட்சியினுடைய அலுவலகத்தில் தான் எது நடக்குது, இந்த ஆலோசனை கூட்டம் நடக்குது. அதை வச்சு தான் பழங்குடிகளோட பாதுகாப்பு சங்கம் அப்போ தொடங்கப்பட்டது. அது தொடங்கி அது தொடர்ந்து இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த அன்னைக்கு தொடங்கப்பட்ட அந்த பழங்குடிகளோட பாதுகாப்பு சங்கம் இன்னைக்கு கிட்டத்தட்ட தென்னார்காடு, பழைய தென்னார்காடு மாவட்டம் உள்ளிட்டு சில மாவட்டங்களில் 207 கிராமங்களில் இன்னைக்கு குடியிருப்பு இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் பத்திரிகையில் செய்தி பார்க்குறீங்க. அந்த ஜெய்பீம் படம் வெளி வந்த பிறகு ஒவ்வொரு நாளும் பத்திரிகை செய்தி, இருளருக்கு அங்கே வீடு கொடுத்தாங்க, இருளருங்கிற செய்தி முன்னால் வராது. அந்த படத்தினுடைய விளைவு, அந்த படம் அந்த மாதிரி வெளியே வருவதற்கு அந்த மாதிரியெல்லாம் பல போராட்டங்கள் நடத்துறதுக்கு முக்கியமாக அன்னைக்கு 1 கோடி ரூபா அவங்க அகரம் கல்வி அறக்கட்டளை சார்பாக, அவங்க கல்வி அறக்கட்டளையில் நடிகர் சூர்யாவினுடைய அமைப்பு சார்பாக நீங்கள் கொடுத்துருக்காங்கன்னா அந்த படத்தினுடைய வெற்றிக்கெல்லாம் இந்த போராட்டம் காரணமாக இருந்தது. அதுக்கு மூல வித்தாக இருந்தவர் அவர் தான். அவர் அதாவது இந்த இடத்துல சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்கு அடிப்படையான காரணமாக இருந்தவர் அவர் தான். அந்த போராட்டத்தை எப்படியெல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். திண்டிவனத்தில் நான் எடுத்த பல பிரச்சனைகளுக்காக நான் வந்து வேற ஒன்றும் இல்லை, வாத்தியாருங்க வகுப்பில் பாடம் நடத்தணும், டியூஷன் நடத்த வேண்டியதில்லை, வேலை இல்லாத பட்டதாரிகள் நடத்தி இதைத்தான் சொன்னேன். உடனே ஒரு நக்சலைட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை இடமாறுதல்லாம் செஞ்சாங்க. அந்த இதெல்லாம் எதிர்த்து நீதியரசர் சந்துரு அவர்கள் அப்போ மூத்த நீதிபதியாக இருந்தார்கள். அவருடைய இல்லைன்னா நம்மளை பல பிரச்சனைகள் எனக்கு வந்திருக்கும். அப்போல்லாம் அந்த போராட்டங்கள் எல்லாத்துலேயும் அவர் கலந்துக்கிட்டார். அவர் இல்லைன்னாக்கா நாங்கள் இந்த அமைப்பு, குறிப்பாக நான் சொன்ன இந்த ரெண்டு அமைப்பு, இன்னைக்கு திண்டிவனம் தாய் தமிழ் பள்ளியாகட்டும், இல்லைன்னா பழங்குடி இருளர் பாதுகாப்பு சங்கம், இன்னைக்கு தமிழக அளவில் இன்னைக்கு ஒரு பெரிய வீச்சை ஏற்படுத்தியிருக்கு. கிட்டத்தட்ட 1000 வழக்குகளுக்கு மேலே எடுத்திருக்கிறோம். அதுக்கெல்லாம் அந்த இது வந்து அந்த சங்கம் அவர் வீட்டில் வச்சு அங்கே வச்சு தொடங்கப்பட்டது தான்.
அதே மாதிரி நாங்கள் பள்ளி சார்பாக பல இது சொல்லியிருக்கோம். ஒன்றை நினைவுபடுத்தினா சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். நாங்கள் நுழைவுத் தேர்வுக்கு இலவசமாக பயிற்சி ஏற்படுத்தினோம். அந்த நுழைவுத் தேர்வு அந்த பயிற்சியில் இந்த பழங்குடியினர் பாதுகாப்பு சங்க கூட்டத்தில் கூட நம்ம நீதிபதி, இப்போ இருக்க நீதிபதியாக இருக்கக்கூடிய பார்த்திபன் அதில் அந்த கூட்டத்தில் இருக்கிறார் அந்த சமயத்தில். அதே மாதிரி நாங்கள் நுழைவுத் தேர்வு பயிற்சி கொடுத்ததில் அதில் பயிற்சி பெற்று அந்த போட்டித் தேர்வில் அப்போ வெற்றி பெற்று அவர் வந்து சட்டக்கல்லூரியில் இடம் கிடைச்சிது. அதனால் அதையெல்லாம் இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. நாங்கள் திண்டிவனத்தில் பழங்குடியினர் பாதுகாப்பு சங்கம் மற்றும் அது ரோசனை தாய் தமிழ் பள்ளி சார்பில் அவருக்காக ஒரு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி மாதிரி ஒரு சிறப்பாக நடத்த இருக்கிறோம். அதை அந்த நிகழ்ச்சிக்கு அவங்க குடும்பத்தார் மற்றும் உங்களுள்ள தலைவர்கள் எல்லோரும் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்க நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.